அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஆகஸ்ட் 5, ஆடி 20. முயற்சி. கீழே விழுந்த குழந்தை எழுந்து நடக்க முயலுவது போன்று அழுதும் தொழுதும் அண்ணலே உன்னை நான் அடைய முயலுவேனாக. தோல்வியை பொருட்படுத்தாதே, இயற்கையில் அதற்கும் இடமுண்டு. வாழ்க்கையை தோல்வியானது அலங்கரிக்கிறது. வாழ்க்கைக்கு அது கவிதை ரசமும் கொடுக்கிறது. தோல்வி அடையவும் திரும்ப முயற்சி எடுத்துக்கொள்ளவும் அமையாத வாழ்வு வாழ்வு அல்ல. 1000 தடவை நீ தோல்வி அடைந்தாலும் தளர்வுறாதே, திரும்பவும் முயற்சி எடுத்துக்கொள். முயற்சி திருவினை ஆக்கும். துன்பம் உற வரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. திருக்குறள். முயற்சி என்ற ஒரு கருத்தை விளக்கும் பொழுது சுவாமிஜி முதல்ல இறைவனோடு சம்பந்தப்படுத்தி அதை விளக்கிவிட்டு உலக வாழ்க்கையில் எப்படி அதை புரிந்து கொள்ளணும் என்பதை சொல்லுவார்கள். அது மாதிரி இப்போ முயற்சி என்பதை விளக்கும் பொழுது முதல்ல என்ன சொல்றாங்க? கீழே விழுந்த குழந்தை எழுந்து நடக்க முயலுவது போன்று. இப்போ சின்ன குழந்தை அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கொண்டு வருகிறது. அப்படி உடல்ல ஒரு வளர்ச்சி வர வர அதுக்கே என்ன செய்யறது, படுத்தே கிடக்க பிடிக்காது. படுத்திருந்த குழந்தை உருண்டு பரண்டு குப்புறப்படுகிறது. குப்புறப்படுத்த குழந்தை பிறகு எழுந்து அப்படியே தவழ்கிறது. தவழ்கிற குழந்தைக்கு உடலில் இன்னும் வலிவு சேரும்போது அது எழுந்து நிற்க முயலுகிறது. எழுந்து செவத்தை பிடித்துக் கொண்டோ எதையோ பிடித்துக் கொண்டு நிற்கிற குழந்தை அப்புறம் அங்கிருந்து அப்படியே காலை தூக்கி வச்சு நடக்க முயலுகிறது. அப்படி நடக்க முயலும் பொழுது அது பல முறை கீழே விழுகிறது. ஆனாலும் அந்த முயற்சியில் அது சோர்ந்து விடாமல் திரும்ப எழுந்து நடக்க முயலுகிறது. அது போன்று அழுதும் தொழுதும் அண்ணலே உன்னை நான் அடைய முயலுவேனாக. இறைவா, நான் உன்னை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். அது எப்படி அழுவது, எப்படி முயலுவது? அழுதும் தொழுதுங்கிற இறைவா, உன்னை பெறுவதற்கான, உன்னை உணர்வதற்கான, இடையீடின்றி உன் உணர்வில் திளைத்திருப்பதற்கான தகுதியை நான் இன்னும் பெறவில்லையே, என் மனது இத்தகைய கீழ்மையில் உழல்கிறதே என்று நினைத்து அழ வேண்டும், கண்ணீர் சிந்த வேண்டும். கண்களிலிருந்து வெளிவருகிற அந்த கண்ணீர் உள்ளத்தையும் கழுவி துடைத்து உன்னை தூயதாக்கும். அழுதும் தொழுதும் இரண்டு கை கூப்பி தலை வணங்கி இறைவனை வணங்க வேண்டும். அப்படி பணிவு உடலிலும் உள்ளத்திலும் வணங்குவதால் உண்டாகும். வணக்கம் என்பது உடலில் வரக்கூடிய வளைவு மட்டுமல்ல, உள்ளத்தின் வரக்கூடிய பணிவு. பணிவு இருந்து அகந்தை நீங்கி பணிவு வந்தால்தான் ஆண்டவனை அடைய முடியும். இந்த முயற்சி ஒரே தடவையில் நிறைவேறி விடாது. அதனால திரும்ப திரும்ப முயல வேண்டும். பணிவுடன் இறைவனை வணங்கி உணர்ந்து போற்றுவதை திரும்ப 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 செய்து மனமாசுகள் அனைத்தும் நீங்க பெற வேண்டும். அப்படி உறுதியோடு பன்முறை முயலுவதற்கு எனக்கு மன உறுதியை தந்தருளுக என்று பிரார்த்திக்கின்றார். பிரார்த்தனை கூட செய்யவில்லை, நான் முயலுவேனாகன்னு சங்கல்பமா இறைவனை முன்னிறுத்தி கொண்டு செய்கின்றார். இறைவா, நான் இப்போது ஒரு சங்கல்பம் செய்கிறேன், உன்னை அடைவதற்கு அனைத்து முயற்சிகளையும் தளராமல் செய்வேன். அப்ப அதுல என்ன குறிப்பா என்ன உணர்த்துகிறார்? நான் அப்படி முயற்சி செய்கிறேன், நீ எனக்கு அருள் புரி என்பதுதான். இது இறைவனை அடைவதில். இனி உலக வாழ்க்கையில் முயற்சி, முயற்சி வெற்றி பெறுதல், முயற்சி வெற்றி பெறாது தோல்வி அடைதல், அதை பற்றியெல்லாம் சொல்லுகிறார் சுவாமிஜி. பார்ப்போம். தோல்வியை பொருள்படுத்தாது. முதல்ல சொல்லக்கூடிய கருத்து, தோல்வியை பொருள்படுத்தாது. பொருள்படுத்துறதுன்னு சொன்னா அதை புரிந்து கொண்டு அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை அப்படியே எடுத்து மனசுல அதன் விளைவா இன்ப துன்பத்தை அடைவது ஏதோ ஒண்ணு. இங்கே தோல்வியை பொருள்படுத்தாது. ஏன்னா தோல்வி, எனக்கு இந்த காரியம் வெற்றி பெறாமல் போய்விட்டது, நான் இந்த வாய்ப்பை இழந்து விட்டேன், எனக்கு நல்ல பயன் கிடைக்கவில்லை, எனக்கு எல்லாம் போச்சு என்று அந்த தோல்வியை அப்படியே ஃபேஸ் வேல்யூ போ, அதனுடைய மேலோட்டமான தன்மையை மட்டும் கருத்தில் வாங்கி கொண்டு எனக்கு எல்லாம் இழப்பாகிவிட்டதே என்று நினைக்காதே. தோல்வியை பொருட்படுத்தாதே, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காதே. என்ன செய்யணும்? இயற்கையில் அதற்கும் இடம் உண்டு, அதை புரிந்து கொள். தோல்வியை புரிந்து கொள். எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இயற்கையில் தோல்விக்கும் இடம் உண்டு. எல்லா முயற்சிகளும் வெற்றிகரமாகத்தான் நிறைவேறணும்னு அவசியம் இல்லை, தோல்வியும் வரலாம். அதை முதலில் தெரிந்து கொள். அப்படி தோல்வி வந்தா அது எனக்கு ஏமாற்றமும் அவமானமும் அல்லவா, என்னை பார்த்து எல்லோரும் சிரிப்பார்களே அப்படின்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுகிறாங்க, நீ அதை பொருட்படுத்தாதே. தோல்வி எப்படிப்பட்டது? வாழ்க்கையை தோல்வியானது அலங்கரிக்கிறது. அதுக்கு உன் வாழ்க்கைக்கு ஒரு அழகு கொடுக்கிறதப்பா. விடாமுயற்சியால் பின்னால் நீ வெற்றி பெறும்போது அன்றைக்கு நான் விவரமில்லாமல் அப்படி தோல்வி அடைந்தேன், இன்று இறையருளால் முயற்சி செய்து வெற்றி பெற்று விட்டேன் என்று நீ சொல்லிக் கொள்ளலாம். அதற்கும் ஒரு இடம், அதனாலும் ஒரு அழகு உண்டு. வாழ்க்கைக்கு அது கவிதை ரசமும் கொடுக்கிறது. என்ன கவிதை எப்போ ரொம்ப பிடிக்கும்? மக்களுடைய மனசை ஈர்க்கக்கூடியதா இருக்குமா? அது சோகரசம் அதுல இழையோடும் போதுதான் மக்களை சீக்கிரம் ஈர்க்குமா. மகிழ்ச்சி பாடலுக்கு ஒரு மதிப்புன்னு சொன்ன சோகத்தை விளக்குற பாடலுக்கு இன்னொரு மதிப்பு, நீண்ட மதிப்பு, அதிக மதிப்பு. அதனால தோல்விக்கும் கூட இடம் இருக்கு, தெரிஞ்சுக்கோ.
அது கவிதை ரசம் கொடுக்கிறது வாழ்க்கைக்கு. சரி, அப்படின்னு தோல்வி அடைந்து கொண்டே இருக்கலாமான்னா இல்ல, அதையும் தெரிஞ்சுக்கணும். தோல்வி அடையவும் திரும்ப முயற்சி எடுத்துக் கொள்ளவும் அமையாத வாழ்வு வாழ்வல்ல. வாழ்க்கையினாலே தோல்வி இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு நீ கவனமா தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, தோல்விக்கு பிறகு அதை அப்படியே விட்டு விடாமல் அதை புரிந்து கொண்டு ஏன் தோல்வி அடைந்தேன், என்ன காரணத்தினால் எனக்கு இந்த வெற்றி தள்ளி போயிற்று என்பதை புரிந்து கொள்ள முயல வேண்டும், ஆராய வேண்டும். அப்படி ஆராய்ந்து அறிந்து கொண்டு என்ன செய்யணும்? திரும்பவும் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த தவறுகளை நீக்கி அது இடம்பெறாது கவனமாக இருந்து கொண்டு சரியான முறையை பின்பற்ற வேண்டும். திரும்பவும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தோல்வி அடைவதே தவறில்லை, அப்படியே இருந்து விடாதே, நீ அடுத்த முயற்சிக்கு தயாராகு. தோல்வி அடையவும் திரும்ப முயற்சி எடுத்துக்கொள்ளவும் அமையாத வாழ்வு வாழ்வல்ல. வாழ்க்கையில தோல்வி இருக்கணும். சும்மா நீ ஜெயிச்சுக்கிட்டே போனா என்ன அர்த்தம்? அகங்காரம் கர்வம் தான் கூடும். நீ அப்பப்போ உனக்கும் கொஞ்சம் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சறுக்கினாதான், தோல்வி அடைஞ்சாதான் கொஞ்சம் பணிவு வரும். இல்லைன்னா என்ன போல உலகத்துல உண்டான்னு நீ இருப்ப. ஆனா உன்னை விட பெரிய ஜாம்பவான்களும் இருப்பாங்க. அதனால தோல்விக்கும் ஒரு இடம் உண்டு. 1000 தடவை நீ தோல்வி அடைந்தாலும் தளர்வுறாதே. அதுதான் விஷயம். தோல்வி அடைவதே தப்பில்லப்பா. தோல்வி அடைந்த பின் அடுத்த முயற்சியை மேற்கொள்ளாமல் இருப்பது தவறு. ஆனா அந்த அடுத்த முயற்சியை மேற்கொள்வதற்கு முன்னால் நீ என்ன செய்யணும்னா, சுவாமிஜி இன்னொரு இடத்துல சொல்றாங்க, தோல்வியை நீ துருவி ஆராய்ந்தால், வீழ்ச்சியை நீ விசாரித்து பார்த்தால், இந்த ரெண்டையும் நாம செய்யணும். அனலைஸ் பண்றது போல இல்லையா, அதனுடைய உட்கூறுகளை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள முயல்வது. அது மொத்தமா தோல்வி அப்படின்னு நினைச்சிடுறோம். ஒரு ஒரு விஷயமா அது கூட ஒவ்வொரு அம்சமா சிந்திச்சு பார்க்கும்போது நாம் எங்கே தவறு செய்தோம் என்பது விளங்கும். அப்படி ஆராய்ந்து பார்த்தால் தோல்விக்கான காரணம் நமக்கு விளங்கும். அந்த காரணத்தை அறிந்து கொண்டு விட்டால் அதை சரி செய்வதற்கான அறிவும் நமக்கு ஏற்பட்டு அதை சரி செய்து விடலாம். அதனால தோல்வி வந்தாலும் தளர்வு அடையக்கூடாது. என்ன செய்யணும்? திரும்பவும் முயற்சி எடுத்துக்கொள். இதுதான் நாம் செய்ய வேண்டியது. இதை புரிந்து கொள்ளாமல் இளைஞர்கள் பலர் இன்று நீட்டில தோல்வினா உடனே வாழ்க்கையிலேயே தோல்வி அடைந்து விட்டது மாதிரி நினைத்து கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள். என்ன ஒரு பரிதாபம்! நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவது போன்று இவர்கள் உயிர் வாழ்க்கையையே பொறுப்பில்லாமல் தியாகம் செய்கின்றார்கள். அப்படி ஒரு தளர்ச்சி நமக்கு வரக்கூடாது. அதைத்தான் சுவாமிஜி இங்கே அழுத்தி சொல்லுகின்றார். தோல்வியை கண்டு நீ தளர்ந்து விடாதே, திரும்பவும் முயற்சி எடுத்துக்கொள்.
இதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ரகசியம். நீ மட்டும் தோல்வியுறவில்லை, தோல்வி என்பது சகஜம், அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு மேல் சென்றுவிடு. சகஜம் என்பதற்காக அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்பதல்ல, தோல்வியை நீ பிறகு அடுத்த வெற்றியாக மாற்றிவிட வேண்டும், அறிவினாலும் விடா முயற்சியினாலும். முயற்சி திருவினை ஆக்கும். நீ திரும்ப திரும்ப எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியானது உன் செயல்களை வெற்றிகரம் ஆனதாக்கும். முயற்சி திருவினை ஆக்கும். திருவினைன்னு சொன்ன வெற்றியோடு கூடிய நற்செயல் ஆக ஆக்கும். இதற்கு ஒரு அழகான திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. துன்பம் உற வரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. ஒரு காரியம் இதை செய்தால் இதனுடைய விளைவு அந்த எதிர்காலத்திலே செயல் முடிந்த பிறகு எனக்கும் பலருக்கும் நன்மையை கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும், இன்பத்தை தரும், எனவே இந்த காரியம் செய்யப்பட வேண்டியது என்று நீ நன்றாக தெளிந்து முடிவுக்கு வந்துவிட்டால் அப்படிப்பட்ட செயலை துணிவாற்றி உறுதியாக நீ இருந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது துன்பம் உற வரினும், நீ அச்செயலில் ஈடுபட்டிருக்கும் போது அந்த செயலை முன்னிட்டு உனக்கு கஷ்டம் வந்தாலும் நீ அதை பொருட்படுத்தக்கூடாது. துன்பம் உற, நீ வந்த துன்பம் உன்னை தாக்கும்படி ஏற்பட்டாலும் செய்க, செய்துவிடு. எப்படி? துணிவாற்றி உறுதியாக முடிவெடுத்து, எதை? இன்பம் பயக்கும் வினை, பின்னால் உனக்கும் பிறர்க்கும் நலனும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய அந்த காரியத்தை செய்து முடித்துவிடு. துன்பத்தை பொருட்படுத்தாமல் செய்து முடித்துவிடு. இதுதான் வாழ்க்கையில் செயல் புரியும் விதம். தோல்வியை பற்றி கவலைப்படாமல் வெற்றிக்கான முயற்சியை சரியாக எடுத்து மீண்டும் மீண்டும் செய்து வெற்றி பெற்றே தீருவேன் என்ற உறுதியோடு வெற்றி என்கிற குறியை அடைந்து நிற்பதுதான் வாழ்க்கை. அப்படி புது புது முயற்சிகளில் திரும்பவும் ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும். அப்படியானால் வாழ்க்கை முழுவதும் ஒரு பெரு வெற்றியாகும். தோல்வியை கண்டு துவளாதவனுக்கே வெற்றி. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.